அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானல் வந்துட்டோம். கொடைக்கானல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாட்ஜில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஆட்கள்லாம் இல்லை. நாங்கள் போனது வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செமையாக கூட்டம் இருந்துச்சு. மொத்தத்தில் நாங்கள் ரெண்டு ரூம் தான் எடுத்திருந்தோம். ஒரு ரூம் ஃபுல்லாகவே லேடிஸ், இன்னொரு ரூம் ஃபுல்லாகவே ஜென்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளைங்க தனியாக, பொம்பளைங்க தனியாக, இந்த மாதிரி தான் ஒரே ரூமில் பெரிய ரூமாக எடுத்திருந்தோம். இந்த மாதிரி தான் நாங்கள் இருந்திருந்தோம். காலையிலே வெயில், ஏகப்பட்ட வெயில். நம்ம ஊரை மிஞ்சுற அளவுக்கு வெயில் தான். ஆனால் கொஞ்சம் குளிர், ஆனால் வெக்கையெல்லாம் இல்லை. ஆனால் இடம்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக அப்படியே அழகாக இருந்துச்சு. அப்படியே திரும்பி பார்த்தா அங்கே ஒரு கோவில், ஐயனார் கோவில், வீச்சருவா, குதிரை அப்படிலாம் வச்சுட்டு ஒரு சிம்பிளாக ஒரு கோயில் இருந்துச்சு. கோவிலை பார்த்தா தான் நம்ம விட்டுருவோமா என்ன? சரி, கோவில் வந்த இடத்துல நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். ஏன் எப்படின்னா வந்து டூருக்கு வந்த இடத்துல வந்து சேஃப்டியாக இருக்கணும், நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரணும், அந்த மாதிரியெல்லாம் அழகாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு இனி சாப்பிட போகலாம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு வெளியே வந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணோம். எல்லாரும் அங்கேயும் இங்கேயுமா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. அதிலே பாதி நேரம் போயிடுச்சு. வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு அங்கேயும் இங்கேயுமா இருந்ததுனால பாதி நேரம் போயிடுச்சு. அப்படியே நாங்கள் ஹோட்டல் வந்துட்டோம். ஹோட்டல் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா சூடாக ஏதாவது நம்ம நேரமே போட்டு வச்சா அது வந்து குளிர்ந்து போயிடும், வரவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ சூடாக தான் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம வீடு மாதிரி தான் தோசையெல்லாம் சுட்டு சுட்டு ஒவ்வொன்றா தான் வந்துச்சு. பூரி அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே போட்டு வச்சது இல்லை, சூடாக தான் வந்துச்சு. அப்படியே அங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே சரி இனி எந்த எந்த இடம்லாம் போனோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுட்ருக்கேன். நாங்கள் இது ஃபஸ்ட்டு நாள் வியாழக்கிழமை நைட்டு ஃபுல், ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கோம். முழிச்சு தான் ட்ராவல் பண்ணி தான் அங்கே போய் சேர்ந்தோம். ஆனாலும் யாருக்குமே சோர்வே இல்லை. பாருங்கள், எல்லாருமே நல்லா சுறுசுறுப்பாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பூக்கள், அங்கே உள்ள பூக்கள் வந்து சும்மாவே பூத்து கிடக்கக்கூடிய பூ வர அழகாகவே சூப்பராகவே இருந்துச்சு. இது தழுக்க வைக்க முடியாது, இல்லைன்னா கொஞ்சம் வெட்டி கொண்டு வந்துடலாம். நம்ம 2 நாள் டூருங்கனால சரி வீட்டுக்கு வரணும்னு வாடி போமே அப்படின்னு சொல்லி எதுவுமே நான் கை வைக்கலை. எங்கள் வீட்டு குட்டீஸ் வேறு செமையாக என்ஜாய் பண்ணாங்க பாருங்கள். அப்பப்பா அந்த குளிருன்னு வேற அவங்களுக்கு தெரியலை, அப்படியே என்ஜாய் பண்ணாங்க. இனி வந்து மிச்சம் வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.